Om Narpave.
சர்க்குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் ஞான சபையில் இருந்து நான் சூர்யா சீடன். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு உங்கள் முன்னால் இந்த காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு உறவுகளே, கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற பரம்பொருளோடு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம் வாழ்க்கையில் தேவையான எல்லா விஷயங்களையும் தக்க சமயங்களில் செய்து கொடுத்து நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இன்று வழக்கம்போல் ஒரு கதையைத்தான் கொண்டு வர முயற்சி செய்கிறேன். அது ஒரு கட்டாயமான செய்தியாகவும் இருக்கிறதுனால் முழுசாக கேளுங்கள். ஒரு ஊர்ல ஒரு ஞான சபை இருக்கிறது. அந்த ஞான சபையிலே அடிக்கடி சொற்பொழிவுகள் நடைபெறும். வெளியூர்களில் இருந்து ஞானிகளான பேச்சாளர்களை அழைத்து வந்து அங்கே பேச வைப்பது வழக்கமாக இருக்கும். ஒரு நாள் ஒரு ஞானி அங்கே பேசி கொண்டிருந்தார். அவர் பேசி வந்த விடயம் என்னவென்று கேட்டால், சுயநலம் என்பது ஆபத்தானது. நானும் பல முறை சொல்லி இருக்கிறேன், சுயநலத்தோட வாழாதீர்கள். சுயநலம் என்பது எப்பொழுதும் மனிதர்களுக்கு ஆபத்தை உண்டாக்கி கொடுக்கும் என்பதை நாமும் சொல்லி இருக்கிறோம். அதே விஷயத்தை தான் அன்றைய நாள் அந்த ஞானி அங்கே பேசியிருக்கிறார். நல்ல முறையில் சொற்பொழிவு சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு சத்தம் கேட்டது. ஒரு சிறுவன் கத்தி சொன்னான், குருவே, நீங்கள் சொல்லுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் நீங்கள் சொல்லுவது நடைமுறை வாழ்க்கைக்கு சாத்தியமான செய்தி அல்ல என்பதை அந்த சிறுவன் சத்தமாக சொல்லுகிறதை கேட்டது. அந்த குரு உடனே என்ன ஏது வந்த கூட்டிட்டு வா பேசலாம் அப்படிங்கிற சொல்லும் போதே அந்த ஞான சபையினுடைய நிர்வாகிகள் அந்த சிறுவனை அழைத்து சென்று விட்டார். அவன் சுட்டியான சிறுவன் அந்த ஞான சபைக்கு பக்கத்திலே பூக்கடை வைத்திருக்கிறான். சிடு சிடுவென்று பேசுவானை தவிர்த்து சின்ன பையன், அவனுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி அழைத்து செல்லுவார். ஆனால் அந்த ஞானி அந்த குருவுக்கு அந்த சிறுவனிடம் பேச வேண்டும் என்று உள் மனதில் ஆழமான ஒரு சிந்தனை. ஏன் நான் சொல்லுவது உலகத்துக்கு நல்ல செய்தி, இதை வேண்டாம் என்று ஏன் இவன் முடியாது என்று ஏன் சொல்லுகிறார்? ஞானசபை நிர்வாகிகள் சொன்னதை எல்லாம் அவர் மனதில் வைத்திருந்தாலும் சொற்பொழிவெல்லாம் முடிந்ததின் பின் இந்த சிறுவனின் பூக்கடையை நோக்கி அவர் சென்றார்.
சிறுவனின் பூக்கடையை நோக்கி சென்று அவனிடம் பேச வேண்டும், சிறுவனெனில் உன்னிடம் நான் பேச வேண்டும். அப்பொழுது அந்த சிறுவன் சொன்னான், குருவே கொஞ்ச நேரம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கோயில் பக்கத்துல இருக்கிறதுனால இவன் வச்சிருக்கிறது பூக்கடை, பூ வியாபாரம் நடக்குது, அடுத்து சாமிக்கு சாட்டுவதற்கான பூ மாலைகள் பூக்கள் எல்லாம் இவர் தான் கொடுப்பாரு, அது கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் போயிட்டான். இந்த சிறுவன் சென்ற உடனே குரு என்ன நினைச்சாருன்னா, என்னை இதுவரை யாரும் காக்க வச்சதில்லை, நான் எங்கேயும் காத்திருந்ததில்லை, ஒரு ஞானியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய மனசுல நினைக்கிறத சொல்றேன், ஒரு ஞானியாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஒரு சிறுவன் நம்மை காக்க வைத்து விட்டு சென்றிருக்கிறானே, நம்மளுக்கு மரியாதை இல்லாம போச்சோ அப்படின்னு ஒரு நினைப்பு அவர் மனசுல வந்த உடனே, சரி நீயும் வேண்டாம், உன் பதில எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டார். அன்று இரவு அந்த குருவால் தூங்கவே முடியவில்லை. இந்த சிறுவன் ஏன் இப்படி சொல்லுகிறான்? அந்த சிந்தனை அந்த தூக்கத்தை கெடுத்த அந்த ராத்திரி மறுநாள் அந்த சிறுவனுடைய வீட்டை நோக்கி இந்த குருவானவர் சென்றார். குரு அந்த சிறுவனுடைய வீடினுடைய கதவை தட்டி அழைக்கும் பொழுது சிறுவன் வரவில்லை. சிறுவனின் பாட்டி வந்தாங்க. இந்த போது கேட்டாரு, அந்த பூக்கடை வச்சிருக்கிற சிறுவன் இருக்கிறானா, அந்த சிறுவனிடம் நான் பேச வேண்டும். என்னவென்று கேட்கும் பொழுது இந்த குரு சொன்னார், நான் இப்படி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இவன் என்னை எதிர்த்து பேசிவிட்டு வந்தான், அதற்கு காரணம் என்னவென்று எனக்கு தெரிய வேண்டும் என்று அந்த மூதாட்டியிடம் சொல்லுகிறார். அவங்க உடனே சொன்னாங்க, குருவே நீங்க தப்பா நினைக்க வேண்டாம், அவன் ஒரு சிறுவன், அவனுடைய வாழ்க்கை அவனை அப்படி பேச வைத்திருக்கிறது, அவனுடைய கதையை கேள் அப்படின்னு அவங்க அவனோட பாட்டி சொல்றாங்க. அந்த பாட்டி சொன்ன கதை என்ன தெரியுமா? இந்த சிறுவனுக்கு தந்தையும் தாயும் இருந்தார்கள். யாரு கேட்டாலும் எதையும் கொடுப்பதற்கு மனம் இருக்கும் நல்ல மனிதர்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். சொந்த தொழில் நல்லா வாழ்ந்துட்டு இருந்து இருந்த அவர்கள் யார் என்ன உதவி செஞ்சாலும் உடனே செஞ்சு கொடுக்கணும். யாரு என்ன கஷ்டப்படுறவங்களை பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு உடனே உதவி செய்யணும், கஷ்டப்படுறவங்களை பார்த்தாச்சுன்னா அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு ஒரு நிலையில அவங்க வாழ்ந்திருந்தாங்க. அவருடைய நண்பர் ஒருத்தர் ஒரு நாள் வந்து ஒரு பெரிய உதவி இந்த சிறுவனின் தந்தையிடம் கேட்கிறார். அவருக்கு தெரியும் அது தன்னால் கொடுக்க முடியாது என்று தெரியும், இருந்தும் என்னிடம் வந்து கேட்டு விட்டானே, அதனால் நான் உதவி செஞ்சாக வேண்டும் என்கிற நினைப்போடு செல்வந்தரான ஒரு மனிதனிடம் போய், கடனாக வட்டிக்கு பணத்தை வாங்கி இந்த நண்பரின் வியாபாரத்தில் உதவுவதற்காக பணத்தை கொடுத்தார். சில காலங்கள் கடந்து விட்டது. அந்த நண்பரின் வியாபாரம் செழிக்கவில்லை. அவர் நினைத்தது நடக்கவில்லை. பணம் திருப்பி கொடுக்க முடியாமல் அவர் தனது குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக அந்த ஊரை விட்டு வெளியேறி சென்று விட்டார். வாங்கியவர்கள் நேர்மையானவர்கள், சுயநலமற்றவர்கள், நம்பிக்கையானவர்கள் என்பதால் இந்த செல்வந்தருக்கு இந்த பணத்தை திருப்பி கொடுப்பதற்காக இந்த நல்ல மனிதன் தனது மனைவியோடு சேர்ந்து பல வேலைகளை செய்து பணத்தை திருப்பி கட்டுவதற்காக முயற்சி செய்து பார்த்தார். ஆனால் அவர்களால் இது ஒரு பெரும் தொகையாக இருப்பதால் திருப்பி செலுத்த முடியவில்லை. அந்த காரணத்தினால் இனியும் நாம் ஏமாந்து கொண்டிருக்க கூடாது, அவமானப்பட்டு கொண்டு இருக்கக்கூடாது. என்ன பிரச்சனைன்னு பார்த்துக்குங்க. ஒண்ணு, வட்டிக்கு மேல வட்டி ஏறுது. ரெண்டு, கடன் கொடுத்தவர்களுடைய அவதூறு பேச்சுக்கள், அது கேட்பதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய கொடுமை. நல்லவங்களா பேசிட்டு இருப்பாங்க, உங்களை மாதிரி நல்ல மனிதன் உலகத்துல இல்லைன்னு பேசிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம வாங்கினது ஒரு நாள் தாமதம் ஆயிருச்சுன்னா அவங்க பேசுறது அவ்வளோ அசிங்கமா நம்மளை பேசுவாங்க. அந்த ஒரு நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. அவமானம் தாங்க முடியாமல் இந்த சிறுவனின் தந்தையும் தாயும் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். அன்று இருந்து இந்த சிறுவன் அப்பா அம்மா இழந்ததின் பின் தன்னையும் தனது பாட்டியையும் காப்பாற்றுவதற்காக எறும்பாக வேலை செய்கிறான். எறும்பாக வேலை செய்கிறான். ஓடி ஓடி வேலை செய்கிறான், எங்கேயும் நிற்பதில்லை. அந்த கதையை கேட்டு முடிக்கும் பொழுது இந்த சிறுவன் தனது வீட்டுக்கு திருப்பி வருகிறான். வந்த உடனே, குருவே வணக்கம், பேசணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, வாங்க பேசலாம் என்று இந்த சிறுவன் அழைக்கும் பொழுது இந்த ஞானிக்கு பேச முடியவில்லை. என்ன பேச வேண்டும் என்று தெரியவில்லை. ஒரு நல்ல மனிதனின் மகன் வாரிசு, அவன் எறும்பாக உழைக்கிறான். எதற்காக? தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் பாதுகாப்பாக நிம்மதியாக வாழ வைப்பதற்கு. அதற்கு தானே தன் தனது தந்தையும் தாயும் வேலை செய்து கொண்டிருந்தார். ஆம், ஒருவருக்கு உதவி செய்யலாம் என்று நினைத்து தங்கள் உயிரை பறிகொடுத்து விட்டார். இங்கே ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த குரு அந்த சிறுவனுக்கு உணர்த்தியது, தனக்கு மிஞ்சினதுதான் தானம். அது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாமி நம்ம கிட்ட கொடுக்கறது முழுசா இன்னொருத்தர் கொடுக்க கொடுக்கணும்னு ஒருபோதும் சாமி சொல்ல மாட்டார், ஒருபோதும் சொல்ல மாட்டார்.
உனக்கு நான் கொடுத்திருக்கிறதுல ஒரு பங்கு இன்னொருத்தனுக்கானது தான், ஆனா அதுல ஒரு பங்கு உனக்கானது. அதை நீ பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதையும் நீ இழந்து விட்டு, அதையும் நீ பறி கொடுத்து விட்டு, இறைவா நீ என்னை ஏமாற்றி விட்டாய் என்று சொல்லுவதில் அர்த்தமில்லை. அது நமது ஞான குறைவால் செய்யக்கூடிய வேலை. ஞான குருவாக பகவான் நம்மோடு இருக்கிறார். நாம் எதை செய்யும் பொழுதும், நம்ம நற்பவி குடும்பத்திலேயே சில பேர் இருக்காங்க, அடுத்தவங்களுக்கு கடனை வாங்கி கொடுத்துட்டு அவதூறு பேச்சுக்களையும் கஷ்டத்திலையும் நெருங்கி நிற்கிறவங்க பல பேர் இருக்காங்க. சொந்த தேவைகளுக்காக கடனை வாங்கி நெருங்கி நிற்க நிற்பவர்கள் இருக்கிறாங்க. நாம் எல்லோருமே ஒரு இடத்தில் நீ சுயநலவாதி என்கிற பெயரை வாங்கியவர்கள் தான். இல்லை என்றால் இன்னொருவனை பார்த்து அவன் சுயநலவாதி என்று சொன்னவர்கள் தான். ஏன் இதை நான் சொல்லுகிறோம் என்றால், இன்னொருத்தனுடைய நிலையை புரியாமல் அவனை தாக்குவது சரியல்ல. இன்னொருவன் எப்படி இருக்கிறான் என்பதை, அவனுடைய நிலைமை என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் அவனை நாம் குறை கூறுவது மிக தவறான செயல். அன்பு உறவுகளே, ஞானம் வழங்கும் வள்ளலாக நம் சத்குரு பகவான் நம்மை வாழ வைக்க நினைக்கிறார். தனக்கு மிஞ்சினதுதான் தானம். தானம் நல்லதுதான். நம் கர்ம வினைகளை தீர்ப்பதற்காக நன்கொடைகளும் தானமும் நம்மளுக்கு உதவி செய்யும். ஆனால் நமக்கு கொடுத்திருக்கிறதை நாம் பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். அது எதுவாக இருந்தால். செல்வங்கள் பதினாறு என்பார்கள். எல்லோரும் பணத்தை மட்டும் செல்வமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இல்லை, நம்மோடு இருக்கிறதெல்லாம் மனைவி ஒரு செல்வம்தான், குழந்தைகள் செல்வங்கள், குழந்தை செல்வங்கள், தந்தையும் தாயும் செல்வங்கள் தான், நம்மளுக்கு இருக்கக்கூடிய நற்பெயர்கள் செல்வங்கள் தான். இப்படி எதுவாக இருந்தாலும் எங்கேயும் நம்மளுக்கானதை மட்டும் நாம் வைத்துக்கொண்டு நல்ல மனிதர்களாக வாழ முயற்சி செய்யலாம். இனியும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றாக யோசித்து பாருங்கள். நல்லவனாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் கட்டாயமாக அவமானங்களும் அவதூர் பேச்சுக்களும் பிறம் சொல்லுக்களும் நம்மை தாக்கிக் கொண்டே இருக்கும். தவறு செய்பவர்களை போற்றுவதற்கு இன்று இந்த சமுதாயத்தில் ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த சமுதாயம் தவறைத்தான் சரி என்று புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் தவறை தவறென்றும் சரியை சரியென்றும் உணர்ந்து பகவானின் ஞானத்தோடு வாழ்ந்து வாழ்க்கையை வெற்றி வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துகிறேன். நன்றி. நற்பவி.
Om Narpave.